இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒவ்வொருவரையும் பரிஸ்தானியாக, சொர்க்கவாசியாக உருவாக்க வேண்டும். நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்பவர்கள். உங்களுடைய கடமை ஏழைகளை செல்வந்தராக்குவதாகும். கேள்வி: தந்தையின் எந்த ஒரு பெயர் சாதாரணமானது, ஆனால் காரியம் மிக உயர்ந்தது? பதில்: பாபாவை தோட்டக்காரர், படகோட்டி எனச் சொல்கின்றனர். இந்த பெயர் எவ்வளவு சாதாரணமானது, ஆனால் விஷக்கடல் மூழ்குபவர்களை அக்கறை கொண்டு சேர்ப்பது என்பது எவ்வளவு உயர்ந்த காரியம். எப்படி நீச்சல் தெரிந்து நீந்துபவர்கள் ஒருவர் மற்றவரை கை கொடுத்து அக்கறை கொண்டு செல்கின்றனர், அதுபோல் தந்தையின் கையோடு கை இணைவத்தால் நீங்கள் சொர்க்கவாசி ஆகிவிடுகிறீர்கள். இப்போது நீங்களும் மாஸ்டர் படகோட்டிகள். நீங்கள் ஒவ்வொருவரின் படகையும் அக்கறை கொண்டு செல்வதற்கான வழி சொல்கிறீர்கள். omshanti. தாரணைக்கான முக்கிய சாரம். 1. நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்கு தினந்தோறும் சத்தியமான தந்தை சொல்வதைக் கேட்க வேண்டும். சத்தியமானவருடன் தொடர்பு வைக்க வேண்டும். ஒருபோதும் மனம் சொல் செயலால் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. 2. விஜயமாலையில் மணியாக மற்றும் பாஸ்வித் ஆனராவதற்காக நினைவின் வேகத்தை தீவிரமாக்க வேண்டும். மாஸ்டர் பதீத பாவனர் ஆகி அனைவரையும் பாவனமாக்குவதற்கான சேவை செய்ய வேண்டும். வரதானம்: பரமாத்ம நினைவு என்ற மடியில் நிறைந்துவிடக்கூடிய சங்கமயுக சிரேஷ்ட பாக்கியவான் ஆத்மா ஆகுக. சங்கமயுகம் சத்யுக சொர்க்கத்தை விடவும் உயர்ந்ததாகும். ஏனென்றால் பிராமணர் உலகத்தில் கிடைக்காத பொருள் என்று எதுவுமே கிடையாது. ஒரு தந்தை கிடைத்துவிட்டார் என்றால் அனைத்தும் கிடைத்துவிட்டன. இப்போது குழந்தைகள் நீங்கள் சில நேரம் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஆடுகிறீர்கள். சில நேரம் குஷி, சில நேரம் சாந்தி, சில நேரம் ஞானம், சில நேரம் ஆனந்தம், இன்னும் சில நேரம் பரமாத்ம மடியின் ஊஞ்சலில் ஆடுகிறீர்கள். பரமாத்ம மடி என்பது நினைவில் மூழ்கியிருக்கும் அவஸ்தா. இந்த மடி ஒரு வினாடியில் அநேக ஜென்மங்களின் துக்கம் வேதனையை மறக்கச் செய்துவிடும். ஆக இந்த சிரேஷ்ட சம்ஸ்காரத்தை சதா ஸ்மிருதியில் வைத்து பாக்கியவான் ஆத்மா ஆகுங்கள். சுலோகன்: பாபா உங்கள் பாடலைப் பாடட்டும், நீங்கள் பாபாவின் பாடலைப் பாடுங்கள். அந்த மாதிரி நல்ல குழந்தையாகுங்கள். omshanti.